பிக் பாஸ் ஷோ பொறுத்த வரைக்கும் கொடுக்குற டாஸ்க் வந்து அதுல வர்ற மார்க்ஸுக்கோ இல்ல பாயிண்ட்டுக்கோ இல்ல யார் வின்னரு யார் தோக்குறாங்க அப்படின்றதுக்கோ இல்ல. முதலாவது விடயம் இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சிஇஓ வந்து மக்கள். ஸோ ஒரு மனிதனிடம் எவ்வளவு தூரம் மிருகத்தன்மை இருக்கு, மனிதனா இருக்கானா மிருகமா இருக்கானா, அந்த 50 லட்சம் காசுக்காக எவ்வளவு தூரம் எக்ஸ்ட்ரீமா போறான், இல்ல ஒருத்தர் மீது இருக்கிற வன்மத்துல என்னென்ன கேவலங்கள் பண்றாங்க அப்படி என்பதை வெளிச்சம் போட்டு காமிப்பதற்கு தான் பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க் வந்து முதலாவது இது. அந்த ரீதியில இன்னைக்கு நடந்த டாஸ்க்கும் சரி, நேத்து நடந்த டாஸ்க்கும் சரி, இங்க வந்து மனிதர்களா இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்ச 4 பேர் அப்படின்றதான் பல மக்களோட குரல். ஒன்னு வந்து முத்துக்குமரன் அவர்கள், இன்னொன்னு வந்து ராணப் அவர்கள், தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள். ஸோ இந்த 4 பேரிடம் மட்டும்தான் அந்த மனிதத்தன்மை இருந்துச்சே தவிர மீதி நபர்களிடம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப கம்மி. அதுல முக்கியமா இந்த அருண் பிரசாத், சௌந்தர்யா, இப்படியான நபர்கள், அடுத்தது இந்த அன்சிதா சொன்ன போய் பவித்ரா கடிச்சது, ஜெஃப்ரியோட கேடுகட்ட செய்யலாமா அவனை விட்டுட்டேன். அருண் பிரசாத் ஜெஃப்ரி எல்லாம் ஃபர்ஸ்ட் ரெட் கார்டை கொடுத்து வெளியில் அனுப்பணும். ஸோ இப்படிப்பட்ட மிருகத்தன்மை வாய்ந்தவர்களுக்கு மத்தியில மனிதத்தன்மையோட இருக்கிறது அப்படின்னா அந்த 4 பேர் தான். அதனாலதான் இந்த 4 பேருக்கு மட்டும்தான் இந்த Bigg Boss 8 தமிழ்ல மக்களோட சப்போர்ட். முத்துக்குமரன் அவர்கள் மக்களின் ராஜாவாக ஜொலிக்கிறாரு. ஸோ இதுல வந்து இவ்வளவு தூரம் நடந்தது, முத்துக்கு அவ்வளவு அடிபட்டு மோண்டட்டா அருண் வந்து பண்ணா, முத்துக்கு கழுத்துல லாக் போட்டது, முத்துவை கீழே போட்டது, முத்துவோட ஷோல்டர் அடிபட்டது, தலை அடிபட்டதான்னு தெரியல. அப்படி இருந்தும் ஒரு கூட முத்துக்குமரன் அவர்கள் யார் மீதும் பழி போடல, குறை சொல்லல. மஞ்சரி அவர்களும் அதே தான். ஒரு பொண்ணு அப்படின்றத விட அம்மா அவங்க. ஆனா அவங்களுடைய அந்த ஃபைட்டிங் ஸ்கில் இருக்கு பாருங்க, அந்த ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்கில்ஸ் இருக்கு பாருங்க, சத்தியமா வருத்தனம். அது ஹேட்ஸ் ஆஃப் மஞ்சரி, சரிங்களா? ஸோ அப்புறம் தீபக் அவர்கள் இந்த இவன் ஜெஃப்ரி வந்து கீழே விழுத்திருந்த அவர் விழுந்தா இருக்கட்டும், அவங்க நான் ஒரு குறை கூட சொல்லல. ராணவ் கையொடைஞ்சு போட்ட கூட போல குடைஞ்சதுக்கு அப்புறம் கூட யார் மீதும் அந்த பழிய போடல. இதுதான் மனிதத்தன்மை அப்படின்றது. ஆனா இது எல்லாமே இவங்க மீது நடந்த தாக்குதல் எல்லாமே ஓண்டட்டா இந்த கூட்டம் வந்து பண்ணது. முத்து அவர்கள் அழகா ஒரு விடயம் வந்து ராணவுக்கு சொல்லியிருப்பாங்க, ராணவு இது வந்து ஜெஃப்ரி உனக்கு பண்ணபடியா இதை வந்து இந்த வீட்டுக்காரங்க வந்து பெருசாக்கல, ஆனா நீ மட்டும் தெரியாம யாருக்காவது இப்படி பண்ணியிருந்தான்னா உன்னை கொன்னே போட்டிருப்பாங்க, சேது அண்ணா அவர்கள் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்க மாட்டாங்க, உன்னை கில்டிலேயே சாவடிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி முத்து அவர்கள் சொன்னாங்க. 100% உண்மை. அடுத்தது வந்து முத்து சொன்னாங்க, சேது அண்ணா வந்து தெளிவா பேசுவாங்க, அதுக்குள்ள யாராவது உன்னை மனசை நோகடிய பார்ப்பாங்க, நீ வந்து எதுவும் வேர்ட்ஸை விட்டுறாத, நொந்து போயிடாத அப்படின்ற மாதிரியான அந்த மக்கள் என்னத்தை நினைக்கிறாங்களோ, மக்களோட மனசுல என்ன இருக்குதோ அதை முத்துக்குமரன் அவர்கள் அழகாக வந்து ராணவுக்கு சொன்ன விதம். இதனாலதான் இந்த தெளிவு, இந்த குணம், அதுதான் இவ்வளவு கோடி பேர் முத்து முத்து அண்ணா முத்துக்குமரா அப்படின்ற மாதிரி அவங்க வீட்டு பிள்ளையா பாக்குறாங்க, அவங்க வீட்டு அண்ணாவா தம்பியா பாக்குறாங்க. ஒருத்தருடைய பணம் பண்ணாததை குணம் பண்ணும் அப்படி என்பதற்கு முத்துக்குமரன் அவர்கள் சிறந்த உதாரணம். இன்னைக்கு நடந்த டாஸ்கை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன மக்களே? இந்த அருண் பிரசாத், ஜெஃப்ரி, சௌந்தர்யா, அன்ஷிதா இவங்களை பத்தியான உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படி என்பதை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு மாயா, பூர்ணிமா அவங்க இதோட கம்பேர் பண்ணிக்க எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுது. இந்த ஜெஃப்ரியோட கேடு இல்ல, இவன் வாண்டடா பண்றான். ஜெஃப்ரி எல்லாம் வாண்டடா தான் பண்றான். பச்சை பயங்கரமா நடிக்கிறான். இன்னைக்கு கூட சாச்சனா இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, ஃபேக்கா இருக்கிறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி அப்படின்னு. 100% உண்மை. ஸோ இந்த மிருகங்களுக்கு மத்தியில தயவு செய்து மனிதர்களுக்கு ஓட்ட போடுங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே இருக்கிற டிசர்விங் அப்படின்னா இந்த 4 பேர் தான் சொல்வேன். முத்துக்குமரனோட வெற்றி உலக தமிழர்களை தாண்டி நல்ல மனிதர்களோட, ஒட்டுமொத்த நல்ல மனிதர்களோட வெற்றி. ஸோ உங்கள் ஓட்டு முத்துக்கு ஹொஸ்டார்ல போடுங்க. ஹொஸ்டார்ல போட்டதுக்கு அப்புறம் தமிழ் கிரீட்ஸ்ல வந்து ஓட்டை போடுங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் அவர்களுக்கு நடக்கிற அநியாயங்கள், இன்னைக்கு இந்த அருண் பிரசாத் என்றவன் போட்ட லோக்கு, அதை பற்றிய வீடியோக்கள் சோசியல் மீடியால வைரல் ஆகி கொண்டிருக்கு. உங்களுடைய கண்ணில் பட்டா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணி உங்களுடைய கேள்விகளையும் வந்து கேளுங்க. நன்றி.